நம்முடைய இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்கள் முழுவதும் இணைந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறது. மோடியே, பாஜகவே, ஆர்எஸ்எஸ்ஏ, அமித்ஷாவே, கெட் அவுட். ஜார்க்கண்டில் நடைபெற்றிருக்கக்கூடிய தேர்தலில் பாஜக மண்ணை கவ்வியிருக்கிறது. காங்கிரஸ் கூட்டணி மகத்தான வெற்றி. அந்த மாநிலம் உருவாக்கப்பட்ட பிறகு இவ்வளவு பெரிய வெற்றியை இதுவரையிலும் யாரும் பதிவு செய்யவில்லை என்பது உண்மை. பழங்குடி மக்கள் பாஜகவிற்கு எதிராக திரும்பியிருக்கிறார்கள். அந்த மாநிலத்தினுடைய ஓபிசி வகுப்பை சார்ந்த மக்கள் பாஜகவிற்கு எதிராக திரும்பியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக வேற்றுமையில் ஒற்றுமை, பன்மைத்துவம் என்று சொல்கிறோம் இல்லையா, அது ஜார்க்கண்ட் மக்கள், அதுதான் இந்தியாவுடைய அடையாளம் என்று பாஜகவுடைய கன்னத்திலேயே அறைஞ்சிருக்கிறாங்க. கடந்த முறை ஐம்பதுக்கும் குறைவான இடங்களில்தான் ஜார்க்கண்டில் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றது. ஆனால் இந்த முறை அதற்கு மேலேயே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம்?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்கள் ஏறத்தாழ ஒரு எட்டு பத்து மாநிலங்கள் இருக்கு. இந்த எட்டு பத்து மாநிலங்களில் பெரும்பாலான மாநிலங்களில் இருந்தெல்லாம் பாஜக துடைத்தெறியப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஜார்க்கண்டிலிருந்து தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கு. அந்த தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது இந்தியா கூட்டணி அந்த மாநிலத்தில் ஒரு மாபெரும் வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. எப்படிப்பட்ட வெற்றி? மொத்தம் இருக்கக்கூடிய எண்பத்தோரு இடங்களில் ஐம்பதற்கும் அதிகமான இடங்களில் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. பாஜக இருபத்தைந்து இடங்களுக்குள்ள சுருங்கி போயிருக்கு அப்படிங்கிறதா உண்மையான செய்தி. இதில் நீங்கள் பார்க்கணும், கடந்த முறை, அதாவது ஜார்க்கண்டில் கடந்த முறை நடைபெற்ற அந்த சட்டமன்ற தேர்தலில் இந்த அளவு வாக்குகள் அவங்களுக்கு கிடைக்கல, அல்லது இந்த அளவுக்கு இடங்கள் கிடைக்கல. அதைவிட கூடுதலான இடங்களையும் அதைவிட கூடுதலான வாக்குகளையும் பெற்று இந்தியா கூட்டணி ஜார்க்கண்டில் மீண்டும் ஆட்சி பொறுப்பில் அமர்ந்திருக்கிறது. இந்த ஜார்க்கண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மாநிலம் உருவாக்கப்பட்டதற்கு பிறகு அங்கு பல்வேறு தேர்தல்கள் நடந்திருக்கு. அந்த தேர்தலிலேயே அதிகமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டது அப்படிங்கிறது இந்த தேர்தலில் தான். அதனுடைய எதிரொலிப்பு தான் ஏறத்தாழ எண்பது இடங்களில் ஐம்பதுக்கும் அதிகமான இடங்களில் காங்கிரஸ் கூட்டணியை அந்த மாநிலத்தினுடைய மக்கள் வந்து வெற்றி பெற செஞ்சுருக்காங்க. இந்த வெற்றி எப்படி சாத்தியம்? நமக்கெல்லாம் தெரியும், ஜார்க்கண்டில் மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸ் கும்பல்களும் சேர்ந்து என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும் இல்லையா? முதல்ல என்ன, அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களை ஊடுருவியவர்கள், பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க, இவங்க பழங்குடியினத்தை சார்ந்த பெண்களை வசியப்படுத்திடுவாங்க, நாளைக்கு உங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடும், பழங்குடி மக்களுக்கு சொந்த மண்ணை இழந்து போயிடுவாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுக்கதையை மோடியும் அமித்ஷாவும் ரேலி ரேலியாக போய் பேசிட்டு வந்தாங்க. அதற்கு மக்கள் சவுக்கடி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, விளம்பரங்கள் தயாரித்து, அதாவது முஸ்லீம் மக்கள் சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை எல்லாம் திருடிட்டு போயிடுவாங்கன்னு விளம்பரம் பண்ணாங்க மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து. அதற்கு செருப்படி கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக என்ன, அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் பொறுப்பில் இருந்தவர் இல்லையா, அவரை ஈடியை விட்டு தேவையில்லாமல் அரெஸ்ட் பண்ணி அவரை தூக்கி ஜெயிலில் வச்சு பிறகு உச்ச நீதிமன்றம் தலையிட்டு உங்ககிட்ட எதுவும் ஆதாரம் இல்லைன்னா எந்த எதற்காக நீ வந்து இந்த மாதிரி தலைவர்களை தூக்கி உள்ளே வைக்கல, உன் கையில் இடி இருக்குது, உன் கையில் சிபிஐ இருக்குது அப்படின்னா நீ தூக்கி உள்ளே வச்சிருவியா? நீ இது வரைக்கும் எத்தனையோ பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிற, யாருக்காவது ஆதாரம் கொடுத்துருக்கியா அப்படின்னு உச்ச நீதிமன்றம் மோடியை பார்த்து அமித்ஷாவை பார்த்து கேள்வி கேட்டதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போது மக்கள் அதை கவனிக்கிறாங்க, ஜார்க்கண்ட் மக்கள் நினை கவனிக்கிறாங்க. ஏன்னா எங்களுடைய மாநிலத்தை ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் நீ ஊழல் குற்றச்சாட்டு சுமத்துற, சுமத்தி அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அரெஸ்ட் பண்ணி உள்ளே தூக்கி போடுற, ஜாமீன் கிடைக்காத அளவிற்கு நீ பல்வேறு வேலைகளை செய்கிற, அதெல்லாம் அந்த மக்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறாங்க. ஆனால் மோடி என்னன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ தமிழ்நாட்டில் வந்தால் வெற்றிவேல் வீரவேல், அதே மாதிரி கேரளா போனால் சுவாமியே சரணமையப்பா, மேற்கு வங்கத்துக்கு போனால் ஜெய் காளி, யூபி மகாராஷ்டிரா போனால் ஜெய் ஸ்ரீராம். இங்கே ஜார்க்கண்டில் வந்து அதெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா? அதனால் அங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா பிர்சா முண்டா. பிர்சா முண்டா அப்படிங்கிறது இந்தியாவுடைய விடுதலைக்காக போராடிய மகத்தான ஒரு வீரன், சரியா? விடுதலை போராட்டத்திற்கும் மோடிக்கும் பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் என்ன சம்பந்தம்? பிர்சா முண்டா ஒரு மகத்தான போராட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் பிஜேபி ஆர்எஸ்எஸ்காரன் என்ன பண்ணான்னா ஷூ நக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிறது ஜார்க்கண்ட் மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? இப்போ நீ கொண்டு வந்து ஒருத்தரை முன்னிறுத்துற அப்படின்னா நீ எங்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காக எங்கள் ஆளை காட்டி நீ வந்து எங்களை ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணுற அப்படிங்கிறது ஜார்க்கண்ட் மக்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. சரி, இப்போது இதில் ஒரு செய்தியை கூடுதலாக நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இவங்க, அதாவது மோடின்னு சொல்லக்கூடிய நபர் அல்லது பாஜகன்னு சொல்லக்கூடிய இவர்களுடைய திட்டம், அதாவது இப்போ வெவ்வேறு இதே உத்தி தான் நீங்கள் மகாராஷ்டிராவிலையும் போய் பண்ணாங்க, அங்கேயும் போய் இதே மாதிரியான பிளவுவாத அரசியலை தான் செஞ்சாங்க. ஆனால் ஜார்க்கண்டில் அது எடுபடலை. ஏன்னா ஜார்க்கண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மாநிலம் இந்தியாவுடைய சிறப்பு இருக்கு இல்லையா, இந்த பன்மைத்துவம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வேற்றுமையில் ஒற்றுமை. நாம் இனத்தால், மொழியால், மதத்தால் இப்படி பிளவுண்டிருந்தாலும் இந்தியன் அப்படின்னு வரும்போது நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்துருவோம். அது ஜார்க்கண்டில் நடந்திருக்கு. அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்களும் ஓபிசி வகுப்பை சார்ந்த மக்கள் எல்லாரும் இணைஞ்சு பாஜகவை விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. உன்னுடைய திட்டம் எல்லாம் இங்கே பலிக்காது அப்படின்னு. இதெல்லாம் விடுங்க, இன்னொரு மிக முக்கியமான செய்தியை நான் உங்கள்கிட்ட சொல்லியாகணும். ஜார்க்கண்டில் இப்போ இருக்கக்கூடிய மாநிலத்தை ஆ ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியை பிளந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சம்பை சோரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவரை தூக்கிட்டு போகிற காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளையும் உடைப்பது தான் மோடி அமித்ஷா அவனுடைய வேலை. அதாவது நீங்கள் பாருங்களேன், இந்த பத்து வருஷத்தில் எத்தனை மாநில கட்சிகளை உடைத்து சின்ன பின்னமாக்கியிருக்காங்க. முதல்ல கூட்டணி அப்படிங்கிறதுல போயிட்டு நாங்கள் சொல்கிறத கேட்கல அல்லது எங்களுக்கு அதிகாரம் கிடைக்கலன்னா என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படிங்கிறத எல்லா இடத்துலையும் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜார்க்கண்ட்லேயே அது பண்ணாங்க. ஜார்க்கண்டில் அந்த மாநிலத்தினுடைய அந்த மாநிலத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர் சம்பை சோரன், அவரை அப்படியே தூக்கிட்டாங்க. ஆனால் என்ன அடிச்சிருக்கு, அந்த இடங்கள் எல்லாமே மிகப்பெரிய தோல்வியை பாஜகவிற்கு அந்த மக்கள் கொடுத்துருக்குறாங்க. ஜார்க்கண்ட் வெற்றி மட்டுமல்ல, இப்போ ஜார்க்கண்ட் வெற்றி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் பீகாரையும் பாதிக்கும். ஏன்னா பீகாரில் பிஜேபி ஆட்சி இப்போ நடந்துட்டு இருக்கு. ஜார்க்கண்டை ஒட்டி இருக்கக்கூடிய மாநிலம் பீகார். அங்கே இப்போ தேர்தல் நடக்குது அப்படின்னா இந்த வெற்றி வந்து கண்டிப்பாக பீகாரிலும் இந்தியா கூட்டணிக்கு தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதா முக்கியமான செய்தி. இப்போ மகாராஷ்டிரா தேர்தல் தோல்வி அப்படிங்கிறது அதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் ஜார்க்கண்டில் நடைபெற்ற இந்த தேர்தலில் நடந்திருக்கக்கூடிய வெற்றி என்பது சாதாரணமானதல்ல. கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறேன். பிரியங்கா காந்தி பிரியங்கா காந்தி ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய வெற்றியை அவர் பதிவு செய்திருக்கிறார். அவர் முதன் முதலாக பாராளுமன்றத்திற்குள் அடியெடுத்து வைக்கப் போகிறார். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பாஜகவினுடைய வெற்றி எல்லாமே பெரிய சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. இப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் பாஜக வெற்றி பெற்றால் மட்டும் இவிஎம் அப்படின்னு சொல்கிறேன், ஆனால் அதே நேரத்தில் பாஜக சில இடங்களில் தோத்த ஏன் அதை பற்றி சொல்லலை அப்படின்னு கேட்குறேன். நான் அப்போ அவங்களுக்கெல்லாம் கேட்கக்கூடிய பதில் இதுதான், இவிஎம்மை பேன் பண்ணணும், இவிஎம் நம்பகத்தன்மை இல்லாதது, இவிஎம்னால பிரச்சனைன்னு கோர்ட்டுக்கு போனது, பத்திரிகையாளர்களை சந்தித்தது, அதுக்காக போராடினது எல்லாமே உங்கள் கட்சிக்காரங்க தான்டா, பிஜேபி கட்சிக்காரன் தான்டா அதை பண்ணா, ஏன் பத்து வருஷமாக பேசாமல் பொத்திட்டு இருக்கிறீங்க? அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய வெற்றி இந்தியா முழுவதும் தொடரும் என்பதில் சந்தேகமில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.